எனக்கு தூக்கம் கிடையாதுங்க ஐயா எல்லா பொருளும் நினைவு பூஜை சாமான்ல இருந்து துணிமணில இருந்து பாத்திரங்கள்ல இருந்து ரேடியோ செட்ல இருந்து எல்லாமே நினையதுங்க அந்த பொருளை நான் எங்க எடுத்து வைக்கிறது ஒவ்வொரு ஆண்டும் நான் வேதனையில எனக்கு தூக்கம் கிடையாது மழை வந்ததுனா எனக்கு தூக்கம் கிடையாதுங்க அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இருக்கிறாரு யாராவது முன் வந்து இந்த கோயிலுக்காக வேண்டிய இந்த ஒரு ஷெட் ஒண்ணு போட்டு விட்டானா அது பொருளை வந்து நான் பாதுகாப்பா வச்சுட்டேன் அப்படின்னா நான் நிம்மதியான தூக்கம் தூங்குவேன் ஐயா இது இப்ப இருக்கிற நிலமை அந்த மாதிரி நிலைமையில இருக்கிறேங்க அந்த பத்து வருஷமா அனுபவிச்சுட்டு இருக்காங்க அந்த கோயிலில் ஐயா சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு நூறு உண்மைதான் ஒரு மழை பெஞ்சா அந்த அந்த துணி நினைஞ்சு அந்த பொருட்கள் நினைஞ்சு அந்த துணியை டக்குனு காய வைக்க முடியாது அந்த துர்நாற்றத்தோட திருமணிகளுக்கு நம்ம வந்து அதை சாத்த முடியாது அவருடைய வேதனை நமக்கு புரியுது முடிஞ்ச அளவுக்கு யாராவது உதவி பண்ணணும்னா நீங்க நேரடியாகவே வந்து இந்த கோவிலுக்கு உதவலாம் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் அங்கே கள்ளப்புள்ளியூர் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்குங்க மிகவும் பழமையான இந்த கோவிலுக்கு பல தூண்கள் வச்சு கட்டப்பட்ட இந்த கோவில்களுக்கு இப்படி ஒரு நிலைமையாங்கிறப்பதான் நம்ம இந்த கோடிக்கணக்கான தமிழ் மக்கள் நினைச்சா கவலையா இருக்கு ஒற்றுமை இல்லாதது இந்த மாதிரியான கோயில்கள் இந்த நிலையில் இருக்க ஒரு காரணம் முடிஞ்ச ஷேர் பண்ணி சோ அடுத்தவங்களாவது வந்து உதவி பண்ணட்டும் நேரடியா வந்து நன்றி